நண்பர்களே வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்மந்தமான தகவல்கள் வந்து பதிவிட்டுட்டு வரோம். ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்பவுமே நன்றி. அப்படி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ரொம்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் தான் நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து தானமாக வந்து ஒரு சில பொருட்களை வந்து நம்மளுக்கே தெரியாமல் கொடுத்துட்ருப்போம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பொருட்களை வாங்கிட்டுருப்போம். அதில் வந்து எந்த பொருட்களை வந்து நம்ம யாரிடமும் கொடுக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வலது கை கொடுக்கறது வந்து இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தானமாக கொடுக்கறத வந்து பெரிதாக சொல்லி பெருமைப்படுத்தி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது சொல்லப்படுது. தானம் கொடுக்கறது சிறந்த செயல் தான் அப்படின்னாலும் தானம் பெறுறவங்க வந்து சில பொருட்களை வந்து தானமாக பெறாமல் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஆன்மீக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தப்படக்கூடிய சில பொருட்களை வந்து இலவசமாகவே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து குறிப்பிட்ட சடங்கு அப்படி இல்லைன்னா வழிபாடுகளால் பயன்படுத்தப்படும் பொருட்கள், உடைந்த அல்லது சேதமடைந்த பொருட்களை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து பயன்படுத்தும் பொருட்களும் சில உணவுப் பொருட்கள் போன்றவற்றையும் தர்றதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை அல்லது வழிபாடு செய்ய தேவையான பொருட்கள் வந்து குறிப்பாக நம்ம நெய், கற்பூரம், குங்குமம் போன்ற புனித பொருட்களை வந்து யாருக்குமே வந்து இலவசமாக கொடுக்கக்கூடாதாங்க. அப்படி தர்றது வந்து ரொம்பவுமே நல்லதில்லை. அப்புறம் வந்து வஸ்திர தானம் செய்கிறது ரொம்ப நல்லது தான், ஆனால் அது ஆயுள நீடிக்கும். ஆனால் புதிதாக தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. நாம் பயன்படுத்தின துணியோ அப்புறம் வந்து நம்ம தயன் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தணும்ல நகைகளோ உடைகளோ மருத்துவ பொருட்களை வந்து தானமாக பிறருக்கு கொடுக்கறது வந்து தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. பயன்படுத்திய அப்படி இல்லைன்னா உடைந்த பொருட்களை, குறிப்பாக வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள், பொம்மை, அப்புறம் வந்து எலக்ட்ரானிக்ஸு, அப்புறம் வந்து சாமி சிலைகள், ஃபோட்டோக்கள், அதை வந்து யாருக்குமே இலவசமாக தரது ஒரு சரியில்லை. கசப்பான பொருட்களான அப்புறம் வந்து இருக்கும் இல்லையா, பாவற்காய், சுண்டக்காய், வீட்டில் வந்து நிறையா விளைஞ்சிருக்கே அப்படின்னு யாருக்கும் கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்குறதா இருந்தால் ஒரு ரூபாயாவது அவங்கக்கிட்ட வாங்கிக்கோங்க, அதுதான் வந்து சிறப்பு. இல்லைன்னா வந்து இருவருக்குமான உறவு வந்து கசப்பில் தான் முடியும். சேப்பக்கிழங்கு, முள்ளங்கி, அப்புறம் வந்து பாகற்காய் போன்ற காய்கறிகளை யாரையும் கொடுத்தா வந்து தானமாக வந்து வாங்காதீங்க. மகாலட்சுமி வாசம் செய்கிறதுக்கு வந்து உப்பை வந்து யார்கிட்ட கடனாவோ தானமாகவோ பெறக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. இரும்பு பொருட்கள் அப்புறம் வந்து சிறு ஆணியாக இருந்தாலும் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சுன்னா ஒரு ரூபாயாவது கொடுத்துட்டு வாங்குங்க. கூர்மையான பொருட்கள், அந்த சேஃப்டி பின்னு, குண்டூசி அதையுமே யார்ட்டையுமே வாங்காதீங்க. அவசரமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கையில் வாங்காமல் அவங்கள வந்து தரையில் எங்கேயாவது வச்சுட்டு சொல்லுங்கள், அப்புறமா எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து யாராவது ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கி வந்துட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து வச்சுருக்கக்கூடாது. நமக்கு சொந்தமே இல்லை அப்படின்னு பணமாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி இலவசமாக கிடைக்குது அப்படின்னு வாங்கிட்டு வரக்கூடாது. யாராவது எவர் சில்வர் பாத்திரங்களை வந்து இலவசமாக தந்தால் வாங்காதீங்க. தானமாக பெறவங்க வந்து கொடுத்தவங்களோட கஷ்டத்தையும் துர்தஷ்டத்தையும் சேர்த்து வாங்கி கொடுறதா வந்து நம்பப்படுது. அந்த காலத்தில் வந்து வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாமே இரும்பு சம்மந்தமான பொருட்களை வந்து கையில் வந்து கொடுக்காத, வாங்காத அப்படின்னு சொல்கிறது இதுக்கு தான் காரணம். இரும்பு சம்மந்தப்பட்ட கூர்மையான பொருட்களை வந்து அரிவாள் மனை, அப்புறம் கத்தி, காய்கறி வெட்ட பயன்படும் எந்திரங்கள், கத்திரிக்கோள்கள் அதை வந்து யாருக்குமே வந்து தானமாகவும் கொடுக்கக்கூடாது, வாங்கமாகவும் வாங்கவும் கூடாது.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தோஷ நிவர்த்திக்காக வந்து சிலர் வந்து எண்ணெயை வந்து தானம் செய்வாங்க. இப்படி வந்து பரிகாரம் செய்கிறதா கொடுக்கப்படும் எண்ணெயை வந்து வாங்காதீங்க. எண்ணெயை வந்து தானமாக பெற்றீங்க அப்படின்னா உடல் நலக்குறைவு கண்டிப்பாக உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் மேற்கொண்டு நான் கூறியிருக்கிற இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பொருட்களை வந்து தானமாக பெறணும் பெறக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். இதை வந்து நம்மளும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். நம்மளுக்கே தெரியாமல் ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரியான தவறுகளை வந்து செஞ்சிட்ருப்போம். இனிமேல் வந்து செய்யாமல் இதை வந்து நம்ம இருக்கலாம். ஓகேவா? இந்த பதிவுக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். அப்படியே சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.